எனக்கு தெரிய எங்கள் ஊரில் 45 வருஷத்துக்கு மேலே, சொல்லப்போனால் 50 வருஷத்துக்கு மேலே கூட நடைப்பயணமாகவே முருகன் கோயிலுக்கு, பழனி முருகன் கோயிலுக்கு பாத யாத்திரையாக போவார் ஒருத்தர். அவர் மட்டும் இல்லை, அவர் கூட அவர் தனியாக போக மாட்டார். அவர் கை காசை போட்டு ஒரு 10 பேரை கூட்டிகிட்டு போவார். கூட்டிகிட்டு போய் அந்த முருகப்பெருமானை தரிசிச்சுட்டு வருவார். தரிசிச்சுட்டு வந்துட்டு அவர் ஒரு சின்ன சின்ன திருவிளையாடலாம் பண்ணுவார். ஒரு சில அதெல்லாம் சொல்ல வேண்டாம், ஏன்னா குணம் நாடி குற்றம் நாடின்னு ஒன்று இருக்குல்ல, அந்த அடிப்படையில். ஆனால் இதுவரை அவர் முருகனை காண முடியவில்லை. காரணம், இவர் மட்டும் இல்லை, இந்த உலகத்திலேயே எவ்வளோ பேர் முருகப்பெருமானை தரிசனம் பண்ணணும், அவரை கண்ணால் பார்த்துடணும்னு கந்தசஷ்டி விரதம் இருப்பாங்க. ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய சஷ்டி விரதம் இருப்பாங்க. கார்த்திகை நட்சத்திரத்தன்னைக்கு விரதம் இருப்பாங்க. என்ன சொல்ல, காவடி எடுத்துக்கிட்டு போவாங்க. எவ்வளவோ முருகனே கெதின் ஊரே பார்த்து முருகா முருகான் தான் அவருக்கு, அவர் பேர் அவருக்கு தெரியாது. அந்த அளவுக்கு மற்றவங்களும் முருகா முருகான்னு கூப்பிட்டு அவங்கள அவர் பேரே தெரியாத அளவுக்கு மறந்துருக்கிற அளவுக்கு மக்களே வணங்க வச்சிருவாங்க. ஆனால் அவர் முருகப்பெருமானை பார்க்க முடியாது. அப்படிப்பட்டவங்க சும்மா ஒரு வருஷம் 2 வருஷம் போனோம் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இல்லை, யார் டீப்பாக முருகனே கதி அப்படிங்கிறவங்களுக்கு இது ஒரு விடிவிலக்காக நினச்சிக்கிறேங்க. காரணம், நான் அல்ல சொல்வது, நான் அல்ல. இன்னமும் அதாவது இந்த மாதிரி நொறுங்கிருச்சு, நொறுங்கி நொறுங்கி அப்படியே பீஸ் பீஸாக வந்த தகவல் இந்த ஆதி காலத்தில் உள்ள இந்த ஐட்டங்கள் பூரா எப்படித்தான் மறைஞ்சிச்சுன்னே தெரியல. அடுத்தடுத்து வந்தவங்க ஏன் அந்த புஸ்தகங்களை வந்து மறுபடியும் புதுப்பிக்கலை, இல்லை அவங்க சந்ததிகள் ஏன் அதை தொடரலைன்னே தெரியல. சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் தான் கண்டிப்பாக இழுத்து மூடி கடை வாடகை கொடுக்க முடியாமல், சம்பளம் கொடுக்க முடியாமல், மெயின்டெனன்ஸ் பண்ண முடியாமல் இருந்திருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். அந்த அடிப்படையில் மீண்டும் இது வரணும், வெளி உலகத்துக்கு வரணும். யாராவது ப்ரெஸ் உரிமையாளர்கள் இதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சில மந்திரங்கள், தெய்வ மந்திரங்களை நான் வந்து பிரம்ம ரகசியத்தை நான் வெளியிடுறதுக்கு நிறையா புஸ்தகங்கள் இருக்குது. எத்தனையோ குடும்பங்கள் அதை நினச்சா ஒரு கண்ணீரே வரும். ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், அந்த மாதிரி குடும்பங்கள் அவங்களுடைய ஆன்மா கண்டிப்பாக அவங்களுடைய ஆன்மா நல்லா இருக்கணுங்கிறதுக்காக இந்த தகவலை நான் சொல்கிறேன். ஏன்னா அவங்க விட்டுட்டு போன கலையை தொடரணும். அதுக்காக நான் அந்த புக்கை கூட நான் தர்றதுக்கு தயாராக இருக்கேன். யாராவது நம்மளுடைய குரூப்புகளில் உள்ளவங்க புஸ்தகமாக வெளியிடுறதுக்கு, ஆனால் யாராவது முடிஞ்சால் சொல்லுங்கள், நான் அந்த புக்கை இந்தியா முழுவதும் எல்லா மொழிகளையும் நான் வெளியிடுவோம். ஏன்னா அடுத்த நொடி ஒரு நெறிஞ்சு முழு குத்துறதா இருந்தாலும் நமக்கு தெரியாமல் நடக்கவே நடக்காது. முன்கூட்டியே நம்ம உடல் சொல்லி கொடுத்துரும். காரணம், நான் ஆரம்பத்திலேருந்தே சொல்லிட்டு வரேன், பிரணயாமம், மூச்சு பயிற்சி, மூச்சு பயிற்சி, மூச்சு பயிற்சி. ஸோ அந்த அடிப்படையில் பிரம்ம ரகசியத்தை முன்கூட்டியே தெரியறதுக்கு உள்ள யோகா இந்த மூச்சு பயிற்சி. அது பழகுனவுங்க தான் இப்போ அதை காலத்தில் வாங்கணும். சரியா? எத்தனை பேர் பழக ஆரம்பிச்சிட்டாங்க. அது இந்த அடிப்படையில் இந்த மந்திரத்தை உச்சரிச்சா உடனே வந்துடுமா? எல்கேஜிக்கு போன உடனே கலெக்டர் ஆக முடியுமா? முடியாது. ஒரு எல்கேஜியில் ஒரு ஆணா போடுறதுக்கு ஒரு குழந்தை என்ன கஷ்டப்படுது. ஆனால் கலெக்டரு, ஒரு கலெக்டர் ஆகிட்டோம்னு வச்சுங்களேன், எவ்வளோ எழுத்து எழுதுவோம். ஒரு நல்லா கவனமாக கேளுங்க, என்னடா போட்டு அறுக்கிறேன்னு நினச்சிடாதீங்க. எல்கேஜிக்கு போய் ஒரு குழந்தைய பாருங்க, ஒரு ஆணா போடுறதுக்கு ஏண்டா இவ்வளவு கஷ்டம், இதெல்லாம் நம்மளுக்கு தேவையா அப்படின்னு எவ்வளவு சிரமப்பட்டு எழுதுது. அது பட்டு எவ்வளவு கஷ்டப்படுது. ஆனால் எழுத எழுத என்னாகும்? அதே போல மந்திரங்கள் உங்களுக்கு நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கறதுக்கு சரியான ஆட்கள் இல்லை. ஃபஸ்ட்டு மூச்சு பயிற்சி, மூச்சு பயிற்சியை பழக்கிட்டு வடக்கு நோக்கி உட்காந்து சும்மா நிமிந்து உட்காந்து பத்மாசனம் போட்டு நிமிந்து உட்காந்து இந்த மந்திரத்தை உச்சரிங்க. 4:30 to 6 அதிகாலையில் செய்யுங்க. அதுவும் இந்த மார்கழி மாதத்தில் செய்யுங்க. 100க்கு 100% ஜெயிக்கலைன்னா என்னை திட்டுங்க, எப்பா இதெல்லாம் நாங்கள் செஞ்சு பார்த்தோம்னு ஏன்னா யாரும் குறை சொல்ல முடியாது. காரணம், மூச்சு பயிற்சிக்கு அவ்வளவு வாசி. வாசின்னு எதுக்கு பேர் வச்சாங்க? வாசியை திருப்பி போடுங்க, சிவா. ஸோ அப்போ சிவனுடைய எல்லா சங்கதியும் இருக்கிறது இந்த வாசி யோகம். அது நான் சொல்லலை, நான் வளவலன்னு சொல்ல விரும்பலை. ஏன்னா இதெல்லாம் எனக்கு தெரியும், நீ மந்திரத்தை சொல்கிறான்னு சொல்லிடுறிய. இதோ சொல்கிறேன், எழுதிக்கிறேங்க. உங்களுடைய பரம்பரைகள், உங்கள் சந்ததிகள் அனைவரும் பயனணும், உலக மக்கள் எல்லாரும் பயனணும்னு ஷேர் பண்ணுங்க. சொல்கிறேன் மேட்ரை. ஓம், இந்த ஓமுங்கிற அதுக்கு என்னதேன் நம்ம முன்னோர்கள் சித்தர்கள் எப்படித்தேன் கண்டுபிடிச்சாங்களோ தெரியல. இந்த ஓமுங்கிறதுக்கு அவ்வளவு இருக்குது. அதை பற்றி நான் சொல்கிறேன் ஒரு நாள் பத்தாது. எழுதிக்கிறேங்க. ஓம் நல்லா பாருங்க. ஹெட்டிங் வந்து சுப்பிரமணியர் தியானம், முருகப்பெருமான் தியானம் அப்படின்னு எழுதிக்கிறேங்க. ஓம் கிளி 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 சிம், ஓம் கிளி சிம் ஸ்வாக, ஓம் கிளி சிம் ஸ்வாக. மற்றவங்க மாதிரி ஒரு அடி ஒன்றரை அடி அதெல்லாம் இல்லை, இந்த புக்கில் இருந்தது. இந்த புக்கில் இருந்து நான் வாசிக்கிறது அதே. ஓம் கிளி சிம் ஸ்வாக என்று தியானிக்க சுப்பிரமணியர் வடிவேலுடன் ஜோதிமயமாய் பிரசன்னமாவார், நினைத்த வரம் அளிப்பார், கர்ம வினைகளை விளக்குவிப்பார். நான் சொல்லலை, நான் சொன்னேன்னு சொல்லிவிட்டு நீங்கள் என் மேலே இது பண்ணிடாதீங்க. நான் சொல்கிற முறைப்படி செய்யுங்க. வரலையா என்னைய திட்டுங்க. அதாவது இது இந்த மந்திரம் நான் சொல்லலை. ஆனால் என்ன செய்யணும்?
அதாவது இந்த மூச்சு பயிற்சி ஜஸ்ட் ஒரு நாளைக்கு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் பழகுங்க. அப்புறம் தேவ ரகசியங்கள் பூரா உங்களை தூங்க விடாத ஆட்டோமேட்டிக்காக எந்திரிக்க வச்சிரும். பழகு பழகு பழகுன்னு பக்கத்தில் கூட இருந்து படுத்துக்கிட்டே உங்களுக்கு எல்லாம் செய்ய வச்சிரும். சரியா? அப்படிங்கல இது என்னுடைய அனுபவத்தை சொல்கிறேன். சரி, நீ என்ன சாதிக்க பண்ணுறிக்கியா? அதாவது தப்பாக நினச்சிக்கிறாதிய. நிறை குடம் தழும்பாது. எனக்கு அதாவது ஒரு கடல் அளவு பிரம்ம ரகசியம் இருக்குது. ஆனால் நான் அந்த கடலில் போய் என் கை பட்டால் எவ்வளோ தண்ணி எடுக்க முடியும்? ஒரு சொட்டு தான். அந்த ஒரு சொட்டு தான் எனக்கு தெரியும். அந்த ஒரு சொட்டில் உங்களுக்கு நான் சொன்னது ஒரு ஈரந்தே. நான் இதுவரை நான் சொல்லியிருக்கிறது 400 வீடியோவில் சொல்கிறது பூரா என்னுடைய கையில் உள்ள ஒரு ஈரந்தேன். அப்போ நான் நிறைய தெரிஞ்சிருக்கேன். காரணம், என்னுடைய ஆள் மனசில் கோடிக்கணக்கான தடவை உச்சரித்த மந்திரம் பிரம்மா சரஸ்வதியினுடைய அருள் பெற ஏதோ நம் முற்பிறவில் செய்த வரமோ என்னமோ தெரியல, புண்ணியமோ என்னமோ தெரியல, நம் நங் கிளிரிங் சுவாக அப்படிங்கிற பிரம்மாவினுடைய இது எனக்கு சூட் ஆயிடுச்சு. ஸோ அதுலேயும் எனக்கு வந்து ஒரு நாளைக்கு வந்து 4 பிரம்மாவினுடைய பாதத்தில் நான் கும்பிட்டு என்னுடைய நெத்தியை அவர் பாதத்தில் வச்சு விழுந்து வணங்கி கும்பிட்டு தரிசனம் பண்ணி தினசரி நான் அவரை வணங்குறதுனுடைய பலனோ என்னமோ, முற்பிறவி செய்த பலனோ என்னமோ எனக்கு அது சூட் ஆயிடுச்சு. ஸோ நீங்கள் எனக்கு மற்ற மந்திரங்கள்லாம் நான் அதை விரும்பலை. ஆட்டோமேட்டிக்காக இது வந்து பிரம்மா சரஸ்வதி அருள் பெற்றாலே போதும்ல, அந்த அடிப்படையில் நான் பிக்கப் பண்ணிக்கிட்டேன். அதே மாதிரி மற்ற மந்திரங்களை நீங்கள் பழகி நம்ம தமிழன் இந்தியா உலக ஆன்மீக நாடுன்னு யார் சொன்னது? முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி ஒபாமா சொன்னார். அதை நம்ம ப்ரூவ் பண்ணுறதுக்கு நம்ம தமிழர்கள் முயற்சி பண்ணணும். முருகப்பெருமான் அருள் நம்ம அனைவருக்கும் கிடைக்கணும். நன்றி, வணக்கம், வணக்கம். ஷேர் பண்ணுங்க.